வணக்கம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் வெல்லு, ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி டெப்த்து, ஏழரை ஹெச்பி சில்வர் பம்பு இறக்கியிருக்கு. ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கணும். பேனல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி டாப்கான் பைஃபேசியல் போட்டிருக்கு. இந்த தண்ணி வந்து இப்போ எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், ஒரு மலை உச்சி தெரியுதா? இந்த மலை உச்சி அங்கே ட்ராக் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அங்கே தான் வண்டி நிற்கிது. ஒரு ஒயிட் கலர் பாயிண்ட் மாதிரி தெரியுது தான் வண்டி. இந்த மலை உச்சிக்கு டாப்புக்கு தண்ணி கொண்டு வரோம். இந்த டாப்புக்கு கொண்டு போகுது. ஸோ இதுக்குண்டான ஒரு ஒர்க்கை வந்து செஞ்சு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா I N V T inverter and silver pumps. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி. ஸோ நம்ம டீம் இன்ஸ்டலேஷன் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ பதினஞ்சு பேனல் இங்கே மவுண்ட் பண்ணியிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பதினஞ்சு பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் ஒர்க் நடந்துகிட்ருக்கு, ஃபினிஷிங் ஸ்டேஜு. ஓஸ் போட்டு தண்ணி மேலே போயிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது மீட்டர் வந்து தண்ணி டா ட்ராவல் ஆக வேண்டிய டிஸ்டன்ஸு. எலிவேஷன் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது மீட்டர். இந்த மலைக்கும் இந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கும் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது மீட்டர். இங்கே பாருங்கள், அந்த உச்சி, அந்த உச்சிக்கு இப்போ தண்ணி கொண்டு போகிறாங்க.